இறைவனை விட சக்தி வாய்ந்தது அகங்காரமே என்று எனக்கு தோன்றுகிறது. காரணம், வடகொரிய அதிபர்கள் ஜெனரேஷன் ஜெனரேஷனாக மக்களை கொடுங்கோல் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அசைக்கும் சக்தி எவருக்கும் இல்லை எனும் போது அகங்காரம் இறைவனை விட சக்தி வாய்ந்ததாக சொல்வதில் என்ன தவறு என்று ஒருவர் கேட்கிறார். இதற்கு நம்ம என்ன விளக்கம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ நீங்க மேஜரா சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும். ஜெனரேஷன் ஜெனரேஷனாக ஆட்சி செய்கின்றான் என்றால் ஏன் மரணத்தையே அவன் வெல்லக்கூடாதா? எல்லாத்தையும் கொடுங்கோல் ஆட்சி புரிந்து முதலில் தன் பாடி அவனால் ஆட்சி பண்ண முடிஞ்சதா? அந்த பாடியை அவன் கடைசி வரைக்கும் வச்சுக்க வேண்டியதானே? அவனே செத்து போய் விட்டான் எனும் போது அவன் அகங்காரத்தில் வென்றான் என்ற அர்த்தம் ஆகாது. அவனுடைய சந்ததிகளே திரும்ப திரும்ப வந்தாலும் கூட அது வந்து உண்மையில் பெரிய வெற்றி ஆகாது என்ற ஒரு ரீதியில் ஆரம்பிச்சீங்க. நெக்ஸ்ட் மெயினா வந்து லைக் சிசுபாலனுக்கு 100 தடவை சான்ஸ் கொடுத்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் சான்ஸ் கொடுத்து கண்ணன் வந்து தன்னுடைய லீலையை நடத்துகின்றான். ஸோ நமக்கு அந்த இறைவனின் லீலையை சூட்சுமத்தை புரிந்து கொள்ளும் அளவுக்கு சக்தி நமக்கு கிடையாது. பட் நமக்கு நல்லா தெரியும், தப்பு பண்ணா கண்டிப்பா இருக்கு அடி, நல்லது பண்ணா நல்லது கிடைக்கும். ஸோ லா ஆஃப் கர்மா தோத்து போகாது. So it may take little more time அப்படிங்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு அகங்காரம் வென்று விட்டது என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டும் சொல்லியிருந்தீங்க. மிக முக்கியமான மேஜர் பாயிண்ட் நான் எதிர்பார்த்த பாயிண்ட் அது கடைசியில சொன்னீங்க. அது என்னன்னா, வெற்றி என்பது ஆனந்தத்தை வைத்துதான் அளவிட வேண்டியதாக இருக்குமே தவிர, அவன் கொடுங்கோல் ஆட்சி செய்கின்றான், அவரை யாரும் எதுவும் செய்ய முடியவில்லை, ஆதலால் அவன் வெற்றி பெற்றான். பட் அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே ராப்பகலாக தூங்காமல் விழித்து கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். அவன் பயந்து செத்துக் கொண்டிருக்கின்றான். அவன் வெற்றியாளனா? அனைவரையும் பயமுறுத்துகின்றான். காரணம், அவன் பயந்து சாவதால் தான். தனக்கு பயம் அதிகமாக இருப்பதால் தான் அனைவரையும் பயமுறுத்தி விட்டால் அவர்கள் நம்மை எதுவும் செய்துவிட மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டு இவனது பயம் அதிகரிக்க அதிகரிக்க அனைவரது பயத்தையும் அதிகரிக்க செய்து கொண்டிருக்கிறான். இவ்வளவுதான் லாஜிக். ஏன்னா என்கிட்ட நல்ல மனசு இருந்ததுன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன், என்கிட்ட கெட்ட மனசு இருந்தா எல்லாரும் கெட்டு போகணும்னு நினைப்பேன். So this what is happening. என்கிட்ட இருக்கிறது தானே கொடுக்க முடியும். என்கிட்ட பயம்தான் இருக்கு, அதனால எல்லாத்தையும் பயமுறுத்தி விடுவேன். ஸோ ரவுடிகள் எல்லாம் மிகவும் கோழைகள் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அடுத்தவன் இவன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அடிச்சிடுறான். அதனால இவன் பெரிய ஆள் ஆயிடுவானா? பயத்துல அடிச்சிடுறது. எங்க அவன் கொன்னுடுவானோன்னு பயத்துல இவன் போய் முன்னாடி அடிச்சிடுறது. அடிச்ச உடனே அவன் செத்து போயிட்டான்னா இவன் பெரிய ஆள் ஆயிடுவான். ஸோ இதுதான் வந்து பெருசா ரியலா ஸ்டோரி போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ ஒரு கோழையை, ஒரு பயந்தாங்கொல்லியை போயிட்டு நீங்க வெற்றியாளன்னு சொல்லிட்டோ திறமையாளன்னு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றதோ அர்த்தமற்ற ஒரு வார்த்தை அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க கவலையில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவனை வெற்றியாளன் என்று சொல்வது முற்றிலும் அர்த்தமற்ற பேச்சாகத்தான் இருக்க முடியும் என்ற வகையிலே உங்களுடைய பதில்கள் அமைந்திருந்தன.
நான் கொஞ்சம் ஹையர் நாலேஜ்ல இருந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அகங்காரம் என்றால் என்ன? இறைவன் என்றால் யார்? இறைவன் அப்படின்னு சொன்னா அது பிரம்மம் என்று அழைக்கப்படுகின்றது. அது எப்போதும் ஒரே மாதிரியாக சாஸ்வதமாக ஆனந்த சுரூபியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆனந்த சுரூபத்தின் எல்லளவுக்கும் அந்த மகிழ்ச்சி ஆனந்தம் மாறாமலேயே அதுவே உலகமாகவும் விரிந்திருக்கிறது. இது வந்து இறைவன் சக்தி. உலகமாய் விரிந்து இந்த உலகத்தை அழகாக அனுபவித்துக் கொண்டு தன்னையே பலவாறாக மாற்றிக்கொண்டு தன்னோடு தான் விளையாடிக் கொண்டு ஆனந்தமாக சுகம் காண்டு கொண்டிருக்கின்றான் இறைவன். இதுதான் இறை சக்தி. இது எப்படி இருக்கு கேட்கறதுக்கு? சரி, அகங்காரம்னா என்ன? இப்படி இறை சக்தி தன்னையே பலவாறாக பிரித்துக் கொண்டு தன்னோடு தான் ஆனந்தமாக விளையாடி மகிழ்ந்து கொண்டிருக்கும் வேளையிலே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்களாக அவனே பிரிந்து விளையாடி கொண்டிருக்கும் வேளையிலே அதில் ஒரே ஒரு உருவத்தில் நான் என்ற அந்த வேஷத்தை நம்பி இந்த வேஷத்தையே நான் என்று நினைப்பதற்கு அகங்காரம்னு பேர். சொல்லும் போதே தெரிஞ்சு போயிருச்சு அவன் எங்க இருக்கான், இந்த அகங்காரம் எங்க இருக்கு. இறைவன் அனைத்துமாக இருக்கின்றான். அவனே பல ஆயிரம் வேஷங்கள் போடும்போது அதில் ஒரு வேஷம் தன்னை வேஷம் என்று தவறாக நினைத்ததன் விளைவு அதை அகங்காரம் என்று நாம் பேர் வைக்கின்றோம் என்றால் அந்த அகங்காரத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்டுபவன் ஆட்டுவிப்பவன், ஆடுபவனாகவும் ஆட்டுவிப்பவனாகவும் இருப்பவன் யாருன்னா இறைவன். அப்ப அந்த ஒரு வேஷத்துல நீ அகங்காரத்தை எடுத்து வந்து நான் நான் சொல்லிட்டதுனால மட்டும் நீயா நடத்திக்கிட்டு இருக்க? நீ நினைக்கிறதையும் கூட நான் நினைச்சாதான்டா அங்க நடக்கும். இங்கே உண்மையில் வட கொரிய அதிபர் என்பது இறைவன் தான். வடகொரிய அதிபராக இருந்து அவன் நினைக்கின்றான், அதனால் அங்கே நடக்கிறது. ஸோ நம்ம நினைக்கத்தான் முடியும், பட் முடிச்சு தர்றது அவன் தானே. எதை கொடுக்கணும், எதை எடுக்கணும், எப்போ எதை நடத்தணும், 100% நம்ம கையில இல்லையே. நீ நினைப்பதுதான் முடியும். அப்ப அகங்காரத்தால் நினைக்க மட்டும்தான் முடியும். உடனே நீங்க கேட்கறீங்க, ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அவங்க நினைச்சதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இவர்கள் கொடுங்கோல் ஆட்சி புரிந்துவிட்டு அதில் ஒரு சக்சஸ் கிடைத்து விட்டது என்பதை வைத்து இவர்கள் நினைத்ததெல்லாம் நடக்கிறது என்று சொல்ல முடியவே முடியாது. ஏங்க, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு அம்மா குழந்தை ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இவன் வந்து இவன் குடும்பத்துல மட்டும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட போகுதா? அப்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா நம்ம பயப்படவே தேவையில்லை. மக்கள்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, குடும்பத்திலேயே அண்டர்ஸ்டாண்டிங், எங்கேயுமே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வாழ்கின்றான். அப்படி ஒரு வாழ்க்கை தான் அகங்காரத்தில் இருப்பவனால் வாழ முடியும். சரியா?
ரெண்டாவது, அகங்காரத்தில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா குட்டி சர்க்கிள போட்டு அதுவே நான் நினைச்சுக்கிட்டு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் என்று சொல்லிக்கொண்டு ஆல் is taste. இது எது? இறை சக்தியோடைய ஹாப்பினஸ். என்ன நடந்தாலும் அது மாயையா பார்த்துட்டு என்னோட நான் விளையாடுகின்றேன்னு சொல்லிட்டு வெற்றி, தோல்வி, புகழ், இகழ் எல்லாத்தையும் சும்மா ஜம்முன்னு அனுபவிச்சுட்டு போறேன். இறை சக்தி எங்கே? இவன் நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும், நான் நினைக்கிறத நடத்தி காட்டி அதை நடக்கிறத மாதிரி இருக்கும்போதை பார்த்து நான் என் சட்டத்தை போட்டு அதை ஃபாலோ பண்றதை பார்த்து நான் என்ஜாய் பண்றேன் அப்படின்னு சொல்றது எங்கே? இவனால ஆல் is டேஸ்ட்ல இருக்க முடியுமா? எவனாவது ஒருத்தன் ஏதாவது திட்டான்னா பொட்டுன்னு சொல்லிட்டு கொண்டுட்டான்னா அந்த இடத்துலயே இவன் செத்து விட்டான்னு தானேங்க அர்த்தம். ஒரு திட்டு திட்டும் போதே இவன் அஃபெக்ட் ஆயிட்டான், அழுதுட்டான், கஷ்டப்பட்டான். அந்த கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்காக தானே நான் வந்து அவனை சுட்டேன். எப்போ ஒரு செகண்ட் நான் அஃபெக்ட் ஆயிட்டேனாலும் அப்பவே நான் தோத்துட்டேன்ல, அப்பவே நான் செத்துட்டேன்ல. அப்ப அகங்காரத்தில் இருப்பவன் இவன் என்னதான் இவன் வெற்றி பெற்றதாக வெளிப்பார்வைக்கு தோன்றினாலும் ஒவ்வொரு முறையும் இவன் செத்து செத்து தானே பழித்துக் கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் பார்த்தீர்கள் என்றால், மேற்கொண்டு சிறு வட்டத்திலே லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் என்ற அந்த வட்டத்துக்குள்ள இப்படி இப்படி இருந்தா மட்டும்தான் சுகம், இப்படி இப்படி இருந்தா என்னால வந்து தாங்கவே முடியாது என்று வாழுகின்ற வாழ்க்கை அகங்கார வாழ்க்கை. எல்லாம் வெறும் மாயை, என்னுடைய மாயா என்று புரிந்து கொண்டு அனைத்தையும் சுவையாக ஆனந்தமாக ரசித்துக் கொண்டு வாழும் வாழ்க்கை இறை வாழ்க்கை. ஏணி வச்சாலும் எட்ட முடியாத தூரத்துல இருக்கு அகங்கார வாழ்க்கைக்கும் இறைவனின் சக்தி மட்டும் இல்ல, சந்தோஷத்திற்கும். அப்படி இருக்கும்போது ஒரு இடத்தில் ஒரு அதிபர் கொடுங்கோலாட்சி புரிகின்றார், அவரை இதுவரை யாரும் செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு இறைவனை விட அவர் சக்தி வாய்ந்தவர் என்று சொல்வது மகா முட்டாள்தனம் என்று மட்டும் புரிந்து கொண்டாலே போதும். மற்றபடி வேற ஒன்றும் தோணலை இப்போதைக்கு. So therefore ego is always danger அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மெயினா சந்தோஷங்கிறது எல்லளவுக்கும் வராது, பயத்தின் உச்சம் அகங்காரம் என்றும் சேர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள்.